தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக நமக்கெல்லாம் தெரிந்த சங்கீதம் 23. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். வாழ்க்கையில் நாம் எந்த பாதையில் போவோம் என்று நமக்கு தெரியாது. சில சமயத்தில் துன்பமான பாதைகள், சில சமயத்தில் இன்பமான பாதைகள், சில சமயத்திலே கண்ணீரின் பாதைகள், சில சமயத்திலே களிப்பின் பாதைகள், இப்படி மாறி மாறி வாழ்க்கை முழுவதும் நாம் விரும்புகிற பாதையும் வருகிறது, நாம் வெறுக்கிற பாதைகளும் வருகிறது. இவைகள் ஊடாக நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். God is my shepherd. அப்படின்னா அவர் எப்போ நம்ம எந்த பாதையில் நடத்தணும்னு நினைக்கிறாரோ அந்த பாதையில் நடத்தி அவர். அது ஒருவேளை கரடு முரடான மலையாக இருக்கலாம், அல்லது மணல் நிறைந்த பாலைவனமாக இருக்கலாம், அல்ல சில சமயத்தில் சதுப்பு நிலமாக இருக்கலாம். அவர் நடத்துகிறான்னு சொன்னால் நம்மளை உள்ளான மனுஷனை ஒரு பூரணத்துக்குள்ளே நடத்துகிறாருன்னு அர்த்தம். அவர் நம்மளை அழிப்பதற்காக எந்த பாதையில் நடத்தினதே கிடையாது, நடத்தவும் மாட்டார். மேய்ப்பர்னா நம்ம சாதாரணமாகவே ஆடுகள் இருக்கும். இப்போ கர்த்தர் நமக்கு மேய்ப்பர்னா நாம் யாரு? ஆடுகள். ஆடு ஒரு இடத்துக்கு போய் மேயறதுக்கு முடிவு பண்ணுமா? மேய்ப்பன் முடிவு பண்ணுவானா? மேய்ப்பன் தான் முடிவு பண்ணுவான். அப்போ இன்னைக்கு கர்த்தர் எப்படி நம்மளை நடத்த விரும்புகிறாரோ அதற்கு நம்மளை ஒப்பு கொடுத்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் கவலை, சஞ்சலம் இதெல்லாம் வராது. அது ப்ராசஸ், இதில் தான் போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனால் நாம் ஒன்றை விரும்பி அதுக்கு ஏற்கு மாறாக நடக்கும் பொழுது நமக்கு பிரச்சனைகள், கவலை, கேள்விகள், குழப்பங்கள் வரதான் செய்யும். ஆனால் நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். இன்றைக்கு அவர் விருப்பப்படி விருப்பமான பாதையில் என்னை நடத்தி என்னுடைய உள்ளான மனுஷனை அவர் பலப்படுத்துவார், பூரணப்படுத்துவார். அப்புறம் நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குவார். நம்ம கர்த்தர் நடத்தின பாதை நல்லதுதான் சொல்ல வைப்பாரே தவிர, ஐயோ கர்த்தர் என்னை கெட்ட பாதையில் நடத்திட்டார்னு யாருமே சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் மேய்ப்பர் என்று சொன்னால் மற்றவர்களைப் போல கிடையாது. அவர் நடத்த வேண்டிய பாதையில் நடத்துகிற கர்த்தர். அதுதாங்க சொல்லியிருக்கு, புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பாராம்.
அமர்ந்த தண்ணீரண்டை நம்மை கொண்டு போய் விடுவாராம். அடுத்த சொல்லியிருக்க, அவர் என் ஆத்துமாவை தேற்றுவாராம். இதெல்லாம் கீழே வர்ற வசனங்க வருகிறது. அப்போ எப்படி ஆட்டுக்கு பசுமையான புல் ரொம்ப பிடிக்குமோ அதே போல் வசனம்தான் நமக்கு புல்வெளி. அதில் படித்து தியானிக்கும் பொழுது நம்முடைய உள்ளான மனிதன் எதையும் எதிர்த்து நிற்கவும் எதையும் மேற்கொள்ளவும் நமக்கு பலனை தேவன் தருகிறார். இந்த சங்கீதத்தினுடைய ஒவ்வொரு வசனமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வசனம். கடைசி 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் வாசிங்க.
என் சத்துருக்களுக்கு முன்பாக
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
நிரம்பி வழிகிறது. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அப்போ என்ன செய்வார்னா, நம்ம படுற கஷ்டங்கள்லாம் பார்க்கும்பொழுது மக்களுக்கு இவங்கெல்லாம் என்ன, ஆண்டவரை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, பாரு எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மை சுற்றி நிறைய சத்துருக்கள் எழும்புவாங்க, காரணம் இல்லாமல் எழும்புவாங்க, காரணம் இல்லாமல் பழிப்பாங்க, காரணம் இல்லாமல் பிரச்சனை வரும். இதெல்லாம் யார் கொண்டு வரேன்னா பிசாசுனால் வர்றது, அவனுடைய தூண்டுதனால வர்றது. ஆனால் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, சத்துருக்களை அழிக்கலை, அந்த சத்துருக்களுக்கு முன்பாகவே நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துறார். சத்துருக்களை அழிச்சு போட்டுட்டு இந்தாப்பா நீ நல்லா இரு அப்படி சொல்லலை. சத்துருக்களுக்கு முன்பாகவே என்ன செய்கிறார், ஒரு பெரிய பேங்க்வெட், ராஜ ரீகமான சாப்பாடு ஆயத்தப்படுத்தி என்ன செய்யறாரா, அந்த சத்துருக்கள் நடுவில் எக்ஸ்க்ளூசிவாக நம்மளை உயர்த்தி, யூனிக்காக உயர்த்தி தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்றார். அப்போ என்ன செய்கிறதா, பாத்திரம் நிரம்பி வழிகிறது,
பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிகிறது.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என்ன சொல்றாரு, நிரம்பி வழியும் சொல்லலை. அவர் ஒரு போராட்டத்தில் இருக்கிறாரு. ஆனால் எப்படி பேசுறாரு, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அவர் பார்க்கிறார், ஆவியில மனக்கண்கால் பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றாரு, என் பாத்திரம் என்ன செஞ்சிட்டு இருக்கு. இப்படி பேசுறதுனாலேயே கர்த்தர் அவர் மேல ரொம்ப பிரியப்பட்டுறார். நிரம்பி வழியும், என் கஷ்டம் ஒரு நாளைக்கு தீரும், கண்ணீர் கவலை ஒரு நாளைக்கு தீரும்னு சொல்லலை. என் பாத்திரம் நிரம்பி வழியுது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையின் கிருபை என்னை தொடருகிறது, நான் கர்த்தருடைய வீட்டில் நிலைத்திருப்பேன். எப்படி அவர் பார்த்துங்க விசுவாசத்துல பேசிட்டே இருக்கிறார், பேசிக்கிட்டே இருக்கிறார்.
அவருக்கு எப்படி ஒரு தெளிவாக சொல்கிறார், ஏன் பின்னாடி பிரச்சனை வந்துச்சு, கண்ணீர் வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, கவலை வந்துச்சு. ஆனால் ஆறாவசனம் சொல்கிறார், என் ஜீவனால நன்மையும் கிருபையும் இப்பயும் தொடருது, இனிமேலும் அதான் தொடரும்.
என்னை தொடரும்.
நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன். ஏண்டா வாழ்கிறோம்னு நினைக்காம அவர் என்ன சொல்றாரு, நான் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். There is a hope for the believers of Christ. இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகளுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறனால எந்த பாதையில் நடத்தினாலும் மிருகங்கள் நம்மளை தாக்கி அழித்து விடாதபடி அவர் பாதுகாப்பார். நம்ம வாழ்க்கை நம் கையில் இல்லை, நம் வாழ்க்கை கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. ஆகவே தைரியமாக இருப்போம். எந்த பாதையில் கர்த்தர் நடத்தினாலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், என் சத்துருக்களுக்குமாக நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது, நீர் கொடுக்க போற நன்மைக்காக நன்றி, கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி, மேன்மைக்காக நன்றி என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். நாம் சொல்லுவதை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவார். ஏனென்றால் நாம் சொல்லுவது வசனத்தின்படி சொல்லுகிறோம். வசனம் ஜீவன் உள்ளது. அந்த ஜீவனுள்ள வார்த்தை எதை பேசுகிறோமோ அந்த ஜீவனுள்ள வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில வந்து சேரும். அதை தடுக்க எவராலும் முடியாது. நன்மையும் கிருபையும் தான் உங்களை தொடரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த சத்தத்தை கேட்க ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையும் விசுவாசமும் பெருகட்டும். உம்முடைய நாமத்தை மேய்ப்படுத்தும். என் மேய்ப்பராய் நீர் இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்புக்கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you, God bless you, God bless you.